பனித்துளிகள் ஜூன் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு இன்றைக்கு நீ நாளைக்கு நான். கொடுக்கப்பட்ட வசனம் மத்தேயு ஏழு பனிரெண்டு. ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஜஸ்டின் ஹார்னர் என்பவர் ஒருமுறை ஜீப் காரில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது சக்கரம் ஒன்றில் பழுது ஏற்பட்டு சாலையின் ஓரத்தில் காரை நிறுத்தினார். அவரிடம் ஜாக்கி என்று சொல்லப்படும் காரை சற்று உயர்த்தி சக்கரத்தை சுழற்றும் கருவி அவரிடம் இல்லை. ஆனால் மாற்று சக்கரம் அவரிடம் இருந்தது. அந்த வழியே கடந்து செல்லும் கார்களில் உதவி கேட்டார். ஆனால் ஒருவரும் உதவி செய்ய முன்வரவில்லை. சுமார் மூன்று மணி நேரம் கடந்துவிட்டது. அப்பொழுது ஒரு கார் அவரது ஜீப் காருக்கு முன்னால் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு மெக்சிகோ நாட்டை சார்ந்தவன் இறங்கினான். ஆனால் அவனுக்கு சுத்தமாக ஆங்கிலம் பேச தெரியவில்லை. உடனே காரில் இருந்த தனது மகளை அழைத்து பேசி பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொண்டார். அவரிடம் இருந்த காரை தூக்கும் கருவி சிறியது. எனவே இதை மட்டும் வைத்து பெரிய ஜீப் காரை தூக்க முடியாது. கருவியின் உயரத்தை கூட்ட ஒரு துண்டு மரக்கட்டை வேண்டுமென சொல்லி அவரது காரில் இருந்த ரம்பத்தை எடுத்து அருகில் கிடந்த மரம் ஒன்றை அறுத்து எடுத்து அதன் மேல் கருவியை வைத்து ஜீப்பை தூக்கி இருவருமாக சக்கரத்தை மாட்டி முடித்தனர். காரில் இருந்த மெக்சிகோ நாட்டுக்காரரின் மனைவி இருவரது கரங்களையும் கழுவ தண்ணீர் கொடுத்தார். ஜஸ்டின் சிறிது பணத்தை எடுத்து உதவி செய்த மனிதரிடம் கொடுத்த போது அவர் வாங்க மறுத்துவிட்டார். எனவே காரில் இருந்த அவரது மகள் கையில் கொடுத்துவிட்டு திரும்பும் பொழுது அவள், உங்களிடம் மதிய உணவு இருக்கிறதா என்றாள். இல்லை என்று சொன்னவுடன் அவள் ஓடி வந்து ஒரு பொட்டல உணவை கொடுத்தாள். நன்றி என்று சொல்லிவிட்டு பொட்டலத்தை திறந்தார். அதில் அவர் கொடுத்த பணமும் இருந்தது. மீண்டும் நன்றி என்று சொல்ல வாய் எடுக்கும் முன் உதவி செய்தவர் தனக்கு தெரிந்த ஆங்கிலத்தில், இன்றைக்கு நீ நாளைக்கு நான் என்று சொல்லிவிட்டு கைகளை அசைத்து கொண்டே புறப்பட்டு சென்றார். அதாவது, இன்று உனக்கு உதவி தேவைப்பட்டது, நான் இதை உனக்கு செய்தேன். நாளைக்கு எனக்கும் இது போல நடக்கலாம். அப்பொழுது யாராவது எனக்கு உதவி செய்வார்கள் என்பது அதன் அர்த்தம். கைமாறு கருதாமல் இது போன்ற தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்பொழுது நமக்கும் ஏற்ற நேரத்தில் உதவி கிடைக்கும். அதைத்தான் கிறிஸ்து குறிப்பிடுகிறார். அந்த மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர் சொன்னது எத்தனை உண்மை! நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். நன்மையை விதைத்தால் நன்மை அடைவோம்.
வானங்கள் மண்மேல் பொழியும், என் வார்த்தையும் பொழியும். பனித்துளி புல்மேல் இறங்கும், என் வசனமும் இறங்கும். உபாகமம் முப்பத்தி ரெண்டு இரண்டு.